ராமர் கோயில் கட்டியதில் அந்த அயோத்தியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களை மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறார்.
எப்படிங்க சொல்றீங்க?
சொல்கிறேன், நானே சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கு எல்லாமே பொருளாதாரம் சார்ந்ததான வாழ்வாக மாறிவிட்டது. அந்த ராமர் கோயில் கட்டுவதற்கு முன்பு இருந்த அயோத்தியினுடைய நிலை வேறு, இன்றைக்கு கட்டப்பட்ட பிறகு இருக்கிற அயோத்தி நிலை வேறு. இன்றைக்கி நீங்கள் வந்து எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு அடிப்படை கட்டுமானங்களை கொண்ட நகரமாக அது மாறிவிட்டது. நீங்கள் ஒரு 10 ஆண்டுகளுக்கு
இல்ல, நம்ம கண்ணு முன்னாடி அங்க இருந்த மசூதி இடிக்கப்பட்டு இன்னொரு கோயில் வருது. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எப்படிங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு நம்ம பார்க்க முடியும்?
இல்லை, இதை நான் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் இதை பிரச்சனை ஆக்குகிற போது தான் அதை பிரச்சனையாக அது வெடித்து கிளம்புகிற நீங்கள் வேண்டுமென்றே செய்கிறீர்கள்.
இல்ல, பிரச்சனையாக்குறதுங்கிறது மசூதியை இடிக்கிறதா இல்ல
நான் இல்லை நான் கேட்கிறேன், உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு தானே எங்கள் கோயில் கட்டப்பட்டிருக்கு. நீங்கள் மறுபடியும் அதே இடத்திற்கு போய் நின்றால் அப்பொழுது உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்று தானே பொருள். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு எதன் அடிப்படையில் அமைந்தது? அங்கே தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தொல்பொருள் ஆய்வு நடத்தி அந்த ஆய்வின் அடிப்படையில் அதற்கு கீழே வந்து இந்து கோயில் இருந்திருக்கிறது, அந்த கோயில் இருந்த இடத்திலே தான் இந்த மசூதி கட்டப்பட்டிருக்கிறது என்பது முடிவானது. அப்படி ஆய்வு செய்தவர்கள் இஸ்லாமிய பெருமகன் ஒருவர், புரிகிறதா? அறிக்கை சமர்ப்பித்தவர்கள் இஸ்லாமிய பெருமகனும் ஒருவர், அவரும் சேர்ந்துதான் இது
இல்ல வரலாற்றுல 500 வருஷத்துக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்கிறத ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு ஒண்ணு கிடைச்சிருக்குன்னு நம்ம சொல்றோம். நம்மளுக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணு நடந்திருக்கே
இல்லை. அப்படி பார்த்தால் நான் என்ன சொல்கிறேன், இந்தியா முழுவதும் எத்தனையோ கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனையோ கோயில்கள் இடிக்கப்பட்டு மசூதிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
நம் காலத்திலயா?
இவையெல்லாம் வரலாறு. நம் காலத்தில் இல்லை, நம் காலத்தில் இல்லை.
47க்கு பிறகா?
நான் சொல்கிறேன், இப்படியெல்லாம் பேசினா நான் நேர்காணல் நிறுத்திடுவேன். இல்லை, தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் வந்து என்னிடம் வந்து உட்கார்வதாக இருந்தால் திறந்த மனதோடு வந்தால் தான் நான் பேசுவேன்.
புரிஞ்சு
ஏனென்றால் எனக்கு வந்து உங்களிடம் ஒரு நேர்காணல் கொடுத்து அடையப் போவது என்பது ஒன்றும் கிடையாது.
புரிஞ்சு
திறந்த மனதோடு பேசுவதாக இருந்தால் நான் பேசுவேன். என்னை விட இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களை நீங்கள் நேசிக்க முடியாது, புரிகிறதா? என் வாழ்நாள் முழுவதுமே நான் காந்தியத்தை கற்றவன். என் கல்லூரியில் காந்தியத்தின்படி இன்று வரை வாழ்பவன், புரிகிறதா? காமராஜர் பாதையில் அடிவிட்டு நடந்தவன். இன்று வரையில் காமராஜரை போலவே ஒரு சொத்தும் இல்லாமல் ஒரு வீடும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையை எளிமையிலும் எளிமையாக நடத்தி கொண்டிருப்பவன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இப்பொழுது உங்களை பார்க்க நான் இந்த அலுவலகத்துக்கு வரும்போது ஒரு ஸ்கூட்டியில் பின்னால் உட்கார்ந்து கொண்டு வரக்கூடியவன், புரிகிறதா?
தெரியும் தெரியும் தெரியும்.
எனக்கு எந்த நோக்கம் இல்லை. ஆனால் இப்படி உங்களை போன்ற மனிதர்கள் திட்டமிட்டே இந்த சிறுபான்மை மக்களின் உணர்வுகளை தூண்டி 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 விட்டு ஒரு வெறுப்பு அரசியலை விதைக்கிறீர்கள் என்பதுதான் எனக்குள்ள வருத்தமே. நான் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கமே போகவில்லை. பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்கு வேறு எந்த ஆயுதமும் உங்களுக்கு இல்லாத நிலையில் உங்கள் கையில் வைத்திருக்கிற ஒரே துருப்பிடித்த ஆயுதம் இந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள் அவர்கள் என்பதுதான். என்ன பேசுறீங்க நான் கேட்கிறேன். நான் என்ன சொல்றேன், நீண்ட காலமாக இது பிரச்சனைக்குரியதாக இருந்தது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது, இஸ்லாமிய பெருமக்கள் வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கு நடந்தது. வழக்கு அலகாபாத்தில் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. அதுக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் போனது. எத்தனை ஆண்டுகள் ஆனது. பிறகு தொல்லியல் சார்ந்தவர்கள் அறிக்கை கொடுத்தார்கள். அறிக்கையின் முடிவுப்படி உச்சநீதிமன்றத்தின் பெரும்பான்மை நீதியரசர்கள் ஒப்புக்கொண்டுதான் அந்த இடத்தில் நீங்கள் வந்து ராமர் கோயில் கட்டிக்கொள்ளுங்கள், கொஞ்சம் தொலைவாக ஒரு இடத்தில் மசூதியை கட்டுங்கள். என்ன உங்களுக்கு அதில் பிரச்சனை நான் கேட்குறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற? இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு மசூதி, இந்துக்களுக்கென்று ஒரு கோயில். அவன் என்ன நினைக்கிறான், இங்கே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் எங்கெங்கே நீங்கள் வந்து இந்து கோயிலை உடைச்சிங்க, எங்கெல்லாம் நீங்கள் மசூதி கட்டினீங்க என்று சென்சஸ் எடுத்து அத்தனை இடங்களையும் மாற்றி போட்டு எல்லா இடத்துலையும் மசூதியை இடித்து இந்து கோயில் கட்டுன்னு சொன்னால் அதை முதல்ல எதிர்க்கிற மணியனாக தான் இருப்பேன். அது வேற. ஆனால் இங்கே பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய 80 விழுக்காடுக்கு மேற்பட்ட இந்துக்கள் கொண்ட நாடு இது. அந்த இந்துக்கள் இதயத்தில் வைத்து பூஜிக்கக்கூடிய கடவுளாக இருப்பவன் ராமன். அந்த ராமன் பிறந்த இடம் என்று மனதளவில் அவர்கள் நினைந்து நேசித்து வழிபடுகிற இடம் அந்த அயோத்தி. அந்த அயோத்தியில் ஒரு இடத்தில் அந்த ராமனுக்கு கோவில் கட்டுவதில் உங்களுக்கு என்ன என்று கேட்கிறேன். அந்த கோயிலை கட்டுவதனால் இந்தியாவில் இருக்கிற எந்த முஸ்லீமுக்கு என்ன குறைபாடு வருகிறதுன்னு கேட்கிறேன் நான். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்கிறேன். விட்டு கொடுத்து வாழ்வதற்கு பெயர் தான் வாழ்க்கை. சமரசம் என்பது எப்படி வரும்? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் உனக்காக நான், எனக்காக நீ என்று விட்டு கொடுத்து வாழணும். தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குறீங்க. இன்றைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் அந்த கோயிலை கட்டுறான்.
புரிஞ்சுக்கணும்.
அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களும் அதுக்கு மகிழ்ச்சியாகத்தான் ஏற்றுக்கொண்டார்கள். இல்லை என்றால் அங்கே ஒரு கலவரம் நடந்திருக்காதா? நான் உங்களை கேட்குறேன், அந்த கோயில் கட்டப்பட்டு அந்த இடத்தில் ஒரு சின்னஞ்சிறிய கலவரமாக நடந்ததா? அப்போ அந்த அளவுக்கு இஸ்லாமிய பெருமக்கள் துணை நின்றிருக்கிறார்கள் இல்லையா, இந்த பிரச்சனை வெடிக்க வேண்டாம் என்று. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய உதயநிதி தான் திருவாய் மலர்கிறார். அந்த கோயில் வந்து ராமர் கோயிலை நாங்கள் கோயிலை வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த ராமர் கோயிலை ஏன் ஏற்கவில்லை என்றால் அது இஸ்லாமியர்களுடைய மசூதியை இடித்து விட்டு அது கட்டப்பட்டது என்று சொல்வதன் நோக்கம் என்ன? என்ன உதயநிதிக்கு பெரிய மத வழிபாட்டில் மிகுந்த நம்பிக்கையா? ஒரு நாள் உதயநிதி பேசுகிற பொழுது எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைங்க, நீங்கள் டிஜிட்டல் யுகத்தில் தான் இருக்கிறீங்க, எடுத்து போடுங்க, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்று ஒரு நாள் பேசுகிறார். அவருடைய அன்னையார் கோயில் கோயிலாக போகிறார். ஆனால் என்ன அன்னையார் போகலாம், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்றார். திடீர்னு ஒரு நாள் என்ன சொல்றார், நான் கிறிஸ்தவன்றாரு. ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத எப்படியா கிறிஸ்தவனா இருக்க முடியும்? All religions are based only on faith. கடவுள் நம்பிக்கை இல்லாமல் ஒரு நாள் இந்துவா இருக்கலாம். நீங்க ஒரு நாத்திகனுக்கு இந்துவாக இருப்பதில் இடம் உண்டு. சார்வாக தத்துவம் என்பது இந்து தரிசனங்களில் ஒன்று சார்வாகம். சார்வாகம் என்பது லோகாயதவாதம். லோகாயதவாதம் என்பது கடவுள் நம்பிக்கையை இல்லாமல் வாழ்வது.
ஆனால் ஒரு கிறிஸ்துவரோ ஒரு இஸ்லாமியரோ கடவுள் நம்பிக்கை இல்லாமல் ஒரு நொடி கூட நீங்கள் சமயம் சார்ந்தவராக வாழ முடியாது.
புரிஞ்சுக்க முடியும். இன்று காந்தி இருந்தாலும் ராமர் கோயில் விஷயத்துல நீங்க அணுகிற மாதிரி தான், நீங்க சொல்ற மாதிரி தான் நடந்திருக்குமாங்க?
சந்தேகமே கிடையாது, சந்தேகமே கிடையாது. காந்தி இருந்த காலத்திலேயே இந்த இடத்தில் இஸ்லாமியர்கள் இந்து கோயிலை இடித்துத்தான் அங்கே இஸ்லாமியர்கள் தங்களுடைய பள்ளிவாசலை திறந்தால் என்று காந்தியின் கவனத்திற்கு கொண்டு போன பொழுது, உண்மையிலேயே இந்து கோயில் அங்கே இருந்து அந்த இந்து கோயில் இடிக்கப்பட்டு ஒரு பள்ளிவாசல் திறக்கப்பட்டிருக்குமானால் அந்த இடத்தில் மீண்டும் இந்து கோவில் கட்டுவது எனக்கு சம்மதமே என்று சொல்கிறார் காந்தி. நான் எடுத்து கொடுக்கட்டுமா உங்களுக்கு? அயோத்தியை பற்றி அவர் பேசலை. இதையெல்லாமே நீங்கள், எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா? ஒரு கூட்டமே நீங்கள் திட்டமிட்டு புறப்பட்டு, அதுவும் ஊடகத்திற்கு உள்ளே போய் நன்றாக ஊடுருவி இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களை மூளைச்சலவை செய்து முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களை, அந்த அப்பாவி மக்களுடைய நல் உணர்வை நாசமாக்கி அவர்களை இந்துக்களுக்கு எதிராக திருப்பி விடுவதும், அந்த இந்துக்களுக்கு கத்தியை தூக்குவதற்கான களத்தை வேறொரு பக்கம் இருப்பவர்கள் நன்றாக தீட்டி விடுவதும், இது என்ன நாட்டில் நீங்கள் நல்லது செய்வதற்காக புறப்பட்டிருக்கிறீர்கள்? நான் கேட்டேன்.